எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
இராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை வட்டம் புது மாயாகுளம் கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் புது மாயாகுளம் நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அரச மரத்தடி வினை தீர்க்கும் விநாயகர் ஸ்ரீ வாழ வந்தாள் மாரியம்மன் ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தின் மணியோசை. நேரம் காலை எட்டு மணி.
இன்று மே மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி தேய்பிறை தசமி. நட்சத்திரம் சதயம். அன்பை வளர்ப்போம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இறைவன் திருவருளால் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வாழ்த்துகிறோம்.
இவ்வுலகெல்லாம் எது வியாபித்திருக்கின்றதோ அது அழிவற்றது என்று அறிந்து கொள். இவ்வழிவற்ற பொருளை அழிக்க யாருக்கும் இயலாது. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு பாடல் பதினேழு.